கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ருதர் என்பவர் பக்கத்து தேசத்திலே போய் அங்கே குடியேறினார். அவருக்கு 2-3 பாஷைகள் நன்றாக தெரியும். எனவே பக்கத்து தேசத்திலே எப்படியாவது பிழைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அங்கே வேலை தேடினார். அங்கே பல தேசங்களுக்கும் பொருட்களை ஏற்றுமதி செய்கிற ஒரு நிறுவனத்திலே மொழிபெயர்ப்பாளராக சேரலாம், அந்த வேலைக்கு அப்ளை பண்ணினார். கடைசியாக அவருக்கு ஒரு நாள் கடிதம் வந்தது. உங்களுக்கு சரிவர ஆங்கிலம் தெரியவில்லை, எனவே உங்களை வேலைக்கு சேர்க்க முடியாது, வருந்துகிறோம் என்று எழுதி அனுப்பியிருந்தார்கள். உங்களுக்கு வேலை கிடையாது என்று சொல்லி எழுதி அனுப்பின கடிதத்திலே பல எழுத்து பிழைகளும் இலக்கண பிழைகளும் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு நபர் எனக்கு ஆங்கிலம் தெரியவில்லை என்று சொல்லி எழுதி அனுப்பியிருக்கிறானே என்று சொல்லி இவருக்கு மிகவும் கடுமையான கோபம் வந்தது. எனவே ஒரு பதில் கடிதம் எழுதி, உங்களுக்கு ஒரு கடிதத்தை கூட எழுதுவதற்கு சரியாக தெரியவில்லை, நீங்கள் எனக்கு ஆங்கிலம் தெரியவில்லை என்று சொல்கிறீர்களே, இப்படி முட்டாள்தனமாக இராதீர்கள் என்று காரசாரமாக ஒரு பதில் கடிதம் எழுதினார். ஆனால் அதை போஸ்ட் செய்யும் முன்பதாக நீதிமொழிகள் 19:11 சொல்லப்பட்டபடி, மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும், குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை என்று சொல்லி வேதாகமத்திலே போட்டிருக்கிறபடி, நாம் அவனுக்கு அறிவில்லாவிட்டாலும் மன்னித்து விடுவோம் என்று சொல்லி அந்த கடிதத்தை கிழித்து போட்டுவிட்டு மற்றொரு கடிதம் எழுதினார். அதிலே எனக்கு ஆங்கில புலமை இல்லை என்று சொல்லி நீங்கள் எழுதியதற்கு நன்றி, நான் இன்னும் அதிகமாக ஆங்கில புலமையை வளர்த்துக் கொள்கிறேன், அதை சுட்டி காட்டியதற்கு மிகவும் நன்றி என்று எழுதி அனுப்பிவிட்டார். ஒரு வாரம் கழித்து அவருக்கு வேலைக்கான உத்தரவும் அத்தோடு ஒரு கடிதமும் வந்தது. அந்த கடிதத்திலே எவன் ஒருவன் தன்னுடைய குறைகளை ஒத்துக்கொண்டு இன்னும் அதிகமாய் அதிலே முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறானோ அப்படிப்பட்டவன் தான் எங்களுக்கு வேலைக்கு வேண்டும். நீங்கள் உங்கள் ஆங்கில புலமை குறைவு என்பதை ஒத்துக்கொண்டு இன்னும் இம்ப்ரூவ் பண்ண வேண்டும் என்று நினைத்தீர்கள், எனவே உங்களுக்கு இந்த வேலையை தருகிறோம் என்று சொல்லி வேலை கொடுத்து விட்டார்கள். சரி என்று இவர் வேலையிலே சேர்ந்தார். கடின உழைப்பாளி, மிகவும் புத்திசாலி. எனவே 2 வருடங்களிலே அந்த நிறுவனத்தின் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசராக இவர் உயர்ந்து விட்டார். இவருக்கு வேலை தரமாட்டேன் என்று சொல்லி எழுதி அனுப்பின அந்த அதிகாரியை விட இவர் உயர்ந்த பதவிக்கு வந்து விட்டார். அப்பொழுது இவர் யோசித்து பார்த்தார், அன்றைக்கு மட்டும் எனது ஆங்கில புலமையை படித்ததற்காக நான் பதில் கடிதம் கோபதாபத்தோடு எழுதியிருந்தேன் என்றால் இன்றைக்கு இந்த நிலைக்கு உயர்ந்திருக்க முடியாது. எனவே கோபத்தை அடக்குவது எப்பொழுதும் நல்லது என்று சொல்லி அவர் உணர்ந்து கொண்டார். சங்கீதம் 19:12, தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? கலாத்தியர் 6:4, அவனவன் தன் சுய கிரியைகளை சோதித்து பார்க்க கடவன். 1 கொரிந்தியர் 4:4, என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் நான் அதனாலே நான் நீதிமானாகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. நாம் அநேக சமயங்களில் நாம் குற்றம் சாட்டப்படும் போது நமக்கு கடுமையான கோபம் வருகிறது. நம்மை நியாயம் தீர்க்கிறவர் கர்த்தரே. அவருக்கு முன்பாக நாம் குற்றமற்றவர்களாய் இருக்கிறோமா என்பதை மட்டும் பார்த்து நாம் நம்மை சீர் செய்து கொள்ள கடவோம்.
மற்றவர்கள் நம்மை குறித்து என்ன சொன்னாலும் அந்த தீர்ப்பு செல்லாது. நம்முடைய பார்வையிலேயே நாம் புத்திசாலிகளாக இருந்தாலும் அதுவும் செல்லாது. கர்த்தருடைய பார்வையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து அதற்கேற்றவர்களை செய்வோமாக. கோபத்தை இகழ்ந்து தள்ளி கர்த்தருக்கு முன்பாக மன்னிக்கும் மனப்பான்மையோடு வாழ்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.